சைக்கிள் ரேஸ். இன்னும் யாருமே வரல. ஃபோன் எடுத்து வந்தியா? வரும் வரும் வரும். இங்கே வா, இங்கே வந்துடும். ஸ்டாப் பண்ண முடியாதா? ம், ஆம்புலன்ஸ் வருது. திருவாரூர் ரேசிங். இப்போது சைக்கிள் போட்டி நடைபெற்று கொண்டு உள்ளது. முதல் சுற்று முடிவடைந்தது. இரண்டாவது சுற்று வந்து கொண்டுள்ளனர். எல்லாரும் பாருங்கள். செல்ல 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 எங்கேயாவது போய் நின்றுக்கிட்டா கரெக்டாக இருக்கும். இல்லை, ஒரு ரவுண்டு தானா? மூணு ரவுண்டு கிட்ட. செல்லப்படி ஒழுங்கா தூக்கி தூக்கி. புல்லட்டு புல்லட்டை காட்டு. இங்கே இங்கே காட்டு.
சைக்கிளில் வந்துக்கிட்டு இருக்காங்க. யார் ஃபஸ்ட்டுன்னு தெரில, பார்ப்போம். வந்துட்டு இருக்கு சைக்கிள் ரேஸ். எல்லாம் பாருங்க. ரெண்டாவது ரவுண்டு, இன்னொரு ரவுண்டு சைக்கிள் ரேஸ் வந்துக்கிட்டு இருக்கிறார்கள். ஆஹா ஆஹா, சைக்கிள் ரேஸ், சைக்கிள் ரேஸ். இது ரெண்டாவது ரவுண்டு, இன்னும் ஒரு ரவுண்டு இருக்கு. இந்த ஒருத்தர் வராப்புல, இவருக்கு தண்ணி கொடுத்து இவரை கொஞ்சம் உற்சாகப்படுத்துங்க. ஆஹா தம்பி வாடா, நீ தாண்டா வாடா. இன்னும் இருவர் வந்து கொண்டு உள்ளனர். இன்னும் இருவர் வந்து கொண்டிருக்காங்க. இன்னொரு ரவுண்ட் இருக்கு, அதான் வெயிட் பண்ணுங்க. இன்னொரு ரவுண்ட் இருக்கு. 70. இன்னும் ஒரு ரவுண்ட் இருக்கு. ஃபைனல் ரவுண்டு. யார் ஜெயிக்க போறதுன்னு தெரியல, பார்ப்போம். திருவாரூர் ரேசிங். காட்டு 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 இந்த பக்கம் காட்டு, இந்த பக்கம். மூன்றாவது லாஸ்ட் ரவுண்டு சைக்கிள் ரேஸ் வர உள்ளனர். வெயிட் பண்ணுங்க. லாஸ்ட் ரவுண்ட், லாஸ்ட் ரவுண்டு வந்து உள்ளனர். வரார்கள் வரார்கள். Last round, last round bullet. Last round, last round, last round, last round.
இந்த படுத்து எழுந்திருக்கான் பாரு. இவன் பண்ற அலம்பர. லாஸ்ட் ரவுண்ட் வந்து கொண்டுள்ளனர். லாஸ்ட் ரவுண்ட் யாரு வெற்றி என்று தெரியவில்லை, பார்ப்போம். சைக்கிள் போட்டி இறுதி சுற்று, இறுதி சுற்று சைக்கிள் போட்டி. ஓ தட்டாளே, என்னாச்சு? அண்ணனுக்கு ஆறுதல் பரிசு விட்டாப்ல. கரெக்டா வரான் பாரு. இறுதி லாஸ்ட் வரையும் விடாம அந்த ஒரு சின்ன பையன் விடாம வந்துகிட்டு இருக்கான். அவனுக்கு வாழ்த்துக்கள். இவன் போட்டியில கலந்ததுக்கே இவன் ஜெயிச்சிட்டான்னு அர்த்தம். மீதி எல்லாம் பெரிய பெரிய பசங்க, எல்லாம் சின்ன பிள்ளைங்க. ஓகே, சின்ன பையன் வரான் பாருங்க. வாடா வாடா லே. இன்னும் வேற யாரு வரா? இன்னும் ரெண்டு பின்னாடி வரானுவோ. அப்படியோ இவன் ஆலிஃபா? இவன் தொப்பி போடாம வரான். சவுண்ட போடு, சவுண்ட போடு. சவுண்ட போடு. இங்க இரு. அடுத்து குதிரை ரேஸ் உள்ளது. அனைவரும் காத்திருக்கவும். பெரிய குதிரை ரேக்லா ரேஸ் இன்னும் முடியவில்லை. இதுக்கு அப்புறம் பெரிய ரேஸ் ஆரம்பமாகும்.
நம்ம இப்போ ஃப்ரெண்டுக்கு போயிடணும்.
கமெண்ட்லாம் காட்டல.
ம்.
கமெண்ட் ஏன் காட்டல?
அடுத்து குதிரை ரேஸ் உள்ளது. ஏ, இன்னும் ரவுண்ட் இருக்கா? ஐயோ, எவ்வளோ கொண்டு விட்டானா? ஓ.
அதை தூக்கி ஃப்ரண்ட்ல மூஞ்சில தூக்கி வச்சுக்கிட்டு ஃப்ரண்ட்ல வச்சுட்டு.